ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. லண்டன் வெம்பிலியில் புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்பு ஒன்றினால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 21ஆம் திகதி லண்டனுக்கு சென்ற டில்வின் சில்வா நேற்று பிற்பகல் லண்டன் அல்பேட்டன் பகுதியில் உள்ள பாடசாலையில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் சந்திப்பொன்றை நடத்தினார். அதற்காக அவர் பயணித்த வாகனத்தை மறித்தே சில புலம்பெயர் தமிழர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை விடயம் மற்றும் சிங்கள குடியேற்றங்களை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் லண்டன் போலீசார் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தி டில்வின் சில்வாவின் வாகனம் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்ததாக லண்டன் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இதனை அறிவித்தார்.
ගරු කතානායකතුමනි, පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් වාලච්චේනිය හා කොක්කඩිචෝල පොලිස් වසම්වල හඳුනාගත් පුරාවිද්‍යා ස්ථානවලට ගමන් ගන්නා මාර්ග හඳුනා ගැනීම සඳහා සවිකර තිබූ නාම්පුවරු කීපයක් කිසියම් පිරිසක් විසින් ගලවා ඉවත් කර ඇති බවට වාලච්චේනිය හා කොක්කඩිචෝලේ පොලිස් ස්ථානවලට පැමිණි ලැබිලා තියෙනවා. වාලච්චේනිය පොලිස් වසමේ දේවිමලේ පුරාවිද්‍යා ස්ථානට යන මාර්ගය හඳුනා ගැනීම සඳහා මේ අනුව මෙම සිද්ධියට අදාළ 25/11/24 වෙනි දින වාලච්චේනිය ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර වැඩිදුර විමර්ශනය කර සැකකරුවන් සහ අදාළ දේපළ අත්අඩංගුවට ගෙන අධිකරණයට ඉදිරිපත් කරන ලෙස මේ වෙනකොට පොලිස්පතිවරයා විසින් සහකාර පොලිස් අධිකාරී වාලච්චේනිය මූලිකත්වයෙන් විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා. කොක්කඩි
கிழக்கு மாகாணத்தில் தொல்பொருள் திணைக்களத்தால் அமைக்கப்பட்ட பதாதைகள் அகற்றப்பட்டமை குறித்து விடயங்களை சபைக்கு வெளிப்படுத்துகிறேன். தொல்பொருள் திணைக்களத்தால் வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் அடையாளப்படுத்தப்பட்ட தொல்பொருள் பகுதிகளுக்குள் பிரவேசிப்பதை அடையாளப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகள் ஒரு சில தரப்பினரால் அகற்றப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு களுவாஞ்சிக்குடி உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு போலீஸ் மா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளார். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. ஒரு சிலர் தமக்கு பிராந்தியம் மற்றும் ராஜ்யம் இருப்பதாக நினைத்துக் கொண்டு செயற்படுகிறார்கள். தொல்பொருள் சின்னங்களை அகற்றி இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கிறார்கள். தொல்பொருள் திணைக்களம் நாட்டில் சட்டத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இலங்கையில் எவ்விடத்திலும் தொல்பொருள் இடங்களை அடையாளப்படுத்தும் இயலுமை காணப்படுகிறது. நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கு என்று மாகாண அடிப்படையில் வேறுபாடுகள் கிடையாது. தொல்பொருள் சின்னங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பெயர் பலகைகளை அகற்றி இனவாதத்தை தோற்றுவிக்க ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள். இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. இந்த சம்பவம் குறித்து முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
මඩකලපුව ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර මෙම නාම පුවරු ගලවන ලද පුද්ගලයන් හඳුනාගෙන අත්අඩංගුවට ගැනීම සඳහා සහකාර පොලිස් අධිකාරී කලවන්තකුඩික මූලිකත්වයෙන් විමර්ශනයක් ආරම්භ කර ඇති බව පොලිස්පතිවරයා මේ වෙනකොට දැනුම් දීලා තියෙනවා. ගරු කතානායකතුමනි, නීතිය රටේ කාටත් පොදුයි. සමහර අය හිතාගෙන ඉන්නවා තම තමන්ට ප්‍රාන්ත රාජ්‍ය තියෙනවා කියලා. එහෙම කටයුතු කරන්න කිසිදු හැකියාවක් නැහැ. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත් නීතිය කාටත් පොදුයි. ඒ හින්දා මේ වගේ ක්‍රියාමාර්ග ගන්න දෙන්න ඉඩකඩ තියන්න හැකියාවක් නැහැ. මොකද පුරාවිද්‍යා ස්ථාන සලකුණු කරන නාම පුවරු දීර්ඝ කාලයක් තිස්සේ පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් පවත්වාගෙන යන ඒවා. මේක රජයේ නීතිය. රජයට ඒ අනුව ශ්‍රී ලංකාවේ ඕනෑම තැනක නාම පුවරුවක් භාවිතා කිරීමට හැකියාව තියෙනවා. ඒවා ගලවා ඉවත් කිරීමෙන් යම් ජාතිවාදී ප්‍රශ්නයක් ඇති කර ගැනීම සඳහා යම් යම් පිරිස් උත්සාහ කරන අවස්ථා අපි දැකලා තියෙනවා. ඒ හින්දා ජාතිවාදයට මේ සභාවට නිරන්තරයෙන් අපි ප්‍රකාශ කරන පරිදි ජාතිවාදයට කිසිදු ඉඩකඩක් නැහැ. නීතිය හැමෝටම පොදුයි. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත්. ඒ හින්දා අපි අද උදෑසන අධිකරණයට පොලිසිය කරුණු වාර්තා කරනවා.
வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை இன்று காலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் ஆரம்பமானது. இங்கு பேருந்து சாரதிகள் போதைப்பொருள் பாவித்துள்ளார்களா என்பதை கண்டறிவதற்காக மருத்துவ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டதுடன் அது தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகத்தினால் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய இன்றைய தினம் மாகும்புர மாத்தறை, மாகும்புர காலி, மாகும்புர பதுளை, கொழும்பு அம்பாறை ஆகிய அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளுக்காக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து தெரிவிக்கையில்,
අද අපි පටන් ගන්න එක්ස්ප්‍රස් වේ විතරක් නෙමෙයි. අද අපි පටන් ගන්නවා අපි කිව්වට මේ මාර්ග සමිති සභාපතිතුමාලා බස් හිමියන් ඔවුන් පටන් ගන්නවා. අද මෙතන පටන් ගන්නවා මාකුඹුර මාතර, මාකුඹුර ගාල්ල, මාකුඹුර බදුල්ල සහ කොළඹ අම්පාර.
இன்றைய தினம் இதற்கு சமாந்தரமாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் பொரளையிலிருந்து கடவத்தை வரையும், அதேபோல் ஊவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் பதுளை பண்டாரவளை, தம்புள்ளை மகியங்கனை, மொனராகலை பிபிலை மற்றும் மொனராகலை வெள்ளவாய ஆகியவற்றுக்கு இடையில் சேவையில் ஈடுபடும் பேருந்துகளுக்காக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அத்துடன் நாளை கொழும்பு வவுனியா, கடவத்தை மகரகம, மாகும்புர தங்காலை மற்றும் மாகும்புர அங்குணுகொல பெலச வரை சேவையில் ஈடுபடும் பேருந்துகளுக்காக இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் இன்றைய தினம் இதற்கு சமாந்தரமாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் திட்டத்தை ஆரம்பிப்பதற்காக தலங்கம கொஸ்வத்தை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற கமாண்டர் காமினி ஜெயசிங்க,
අපි දැන් බලාපොරොත්තු වෙනවා මේ මාසයේ ඉතිරි දින කිහිපය සහ ජනවාරි දෙසැම්බර් මාසය තුලදී අධිවේගී මාර්ගවල ධාවනයෙන් සියලුම බස් රථ සඳහා මෙම ක්‍රමවේදය හඳුන්වා දෙන්න. ඉන් අනුව අනතුරුව ජනවාරි මාසයේදී බස්නාහිර පළාත තුළ ධාවනය වන සුඛෝපභෝගී බස් රථ හඳුන්වා දීමටත් ඒත් එක්කම තෝරාගත් සාමාන්‍ය බස් රථ කිහිපයකට හඳුන්වා දීමටත් කටයුතු කරලා තියෙනවා. එතකොට අපි බලාපොරොත්තු වෙන ලබන වර්ෂය 2026 අවුරුද්ද අවසාන වෙනකොට බස්නාහිර පළාතේ ධාවනය වන සියලුම බස් රථ සඳහා කාඩ් පතක් මගින් මුදල් ගෙවලා ප්‍රවේශ පත්‍රයක් ලබා ගැනීමේ වැඩසටහන දියත් කිරීමට සහ සම්පූර්ණ කිරීමට.
இந்த நடவடிக்கை வரும் டிசம்பர் மாதமளவில் மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் அனைத்து அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளுக்கும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
டிசம்பர் மாதமளவில் அந்த நடவடிக்கையை ஆரம்பித்த பின்னர் வரும் 2026ஆம் ஆண்டு நிறைவடைவதற்குள் மேல் மாகாணத்தின் அனைத்து பேருந்துகளுக்கும் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவையை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் இப்போது இந்த மாதத்தின் எஞ்சிய சில நாட்களிலும் மற்றும் டிசம்பர் மாதத்திற்குள்ளும் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் அனைத்து பேருந்துகளுக்கும் இந்த முறையை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கிறோம். அதன் பின்னர் ஜனவரி மாதத்தில் மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் சொகுசு பேருந்துகளுக்கு அறிமுகப்படுத்தவும், அதேபோல் தெரிவு செய்யப்பட்ட சில சாதாரண பேருந்துகளுக்கு அறிமுகப்படுத்தவும் எதிர்பார்க்கிறோம். அதேபோல் அடுத்த வருடம் முடிவடையும் போது மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் அனைத்து பேருந்துகளுக்கும் அட்டை மூலம் பணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் சேவையை ஆரம்பித்து அதனை நிறைவு செய்யவும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என அவர் தெரிவித்தார். கடந்த 24 மணித்தியாலங்களில் குருநாகல் மாவட்டத்தை அண்டிய மகா ஓயா பகுதியிலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிரியுல்ல, பொல்கஹவெல மற்றும் படல்கம போன்ற இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அத்திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் LS Sooriyabandara தெரிவித்தார். நில்வலா கங்கையின் கீழாற்று படுகையில் 50 மில்லிமீட்டரும், கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை, அத்தனகலு ஓயா, யான் ஓயா, தெதுரு ஓயா மற்றும் மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் 50 முதல் 75 மில்லிமீட்டர் வரையான குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சியும் கிடைத்துள்ளது. இதற்கமைய பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வான நிலையில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். நில்வலா, கிங் மற்றும் களுகங்கையை அண்டிய குடாகங்கை, அத்தனகலு ஓயா, மகா ஓயா மற்றும் தெதுரு ஓயா ஆகியவற்றை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களிலும் மழை பெய்யக்கூடும் என பொறியியலாளர் LS Sooriyabandara தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாகவே ஈரவலயத்தை அண்டிய பல ஆற்றுப்படுக்கைகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுவதால் தற்போது பெய்யும் சாதாரண மழையுடனேயே அப்பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 9 தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. குறிப்பாக தெதுரோயா, ராஜாங்கனை மற்றும் தப்போவ போன்ற நீர்த்தேக்கங்களில் குறிப்பிடத்தக்க அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பந்தகிரிய, யோதவாவி மற்றும் திஸ்ஸவாவி போன்ற குளங்களிலிருந்தும் சாதாரண அளவில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆற்றுப்படுக்கைகளின் கீழ்ப்பகுதிகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக நாட்டின் நீர்த்தேக்கங்களில் தற்போது 55% கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.